வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு. பெரிய வண்டி ஏதோ பிக்கப் தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய வண்டி பிக்கப் ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டிஐ இன்ஜின், சென்சாரே இல்லாத வண்டி வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா டிஐ, உங்களுக்கு இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே லைவில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வண்டிக்கு ஒரு ரூபா வேலை செய்ய தேவையில்லை. ஏன்னா இது வண்டியே வந்து சென்சார் இல்லாத வண்டி. உங்களுக்கு சென்சார் இல்லாத வண்டி வேணும்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. உள்ள சீட் கவர்லேருந்து அப்பல்சர்லேருந்து எல்லாமே வந்து புதுசு போட்டிருக்கு. உள்ள சீட் கவர் பாருங்கள், மேலே அப்பல்சர் எல்லாம் பாருங்கள், எல்லாமே லெதர் சீட் கவர், லெதர் இது போட்டிருக்கு. உங்களுக்கு வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த செலவும் பண்ண வேணாம். தொட்டி பாருங்கள், தொட்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். அதெல்லாம் ஹைட்டாகவே இருக்குது. நீங்கள் எதாவது ஹைட் லோடு ஓட்டிட்டு ஓட்டணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கலாம். கட்டு உங்களுக்கு எல்லாம் ஹெவியாக கட்டு இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த செலவும் பண்ண வேணாம். ஏன்னா இவ்வளோ நீட்டாக இருக்குது வண்டி. பாருங்கள் எவ்வளோ பெருசு, எவ்வளோ இதாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் லோடு டென் வயசுலேருந்து எல்லாமே அதிகமாக போட்டுக்கலாம். வண்டியில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு என்ன செலவு இருக்குன்னா வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணுற செலவு தான் இருக்கும். அதே மாதிரி நான் லோ மாடல் வண்டி எடுக்கிறேன், எனக்கு லோன் பண்ணி தருவீங்களான்னு கேட்டிங்கன்னா லோனும் பண்ணித்தரேன். அதுவும் கம்மியான கைப்பணம் இருந்தீங்கன்னாவே போதும், இந்த வண்டிக்கு நான் லோன் பண்ணி கொடுக்குறேன். ஒரு முப்பதாயிரரூவா கைப்பணம் வச்சுருந்தீங்கன்னாவே போதும், நான் இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்து நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோட வண்டியை நான் டெலிவரி பண்ணித்தரேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் லோனுக்கு இதுக்கெல்லாம் அலையெல்லாம் தேவையில்லை, எல்லாமே நானே உங்களுக்கு செஞ்சு தந்துடுறேன். வெறும் முப்பதாயிரரூவா கைப்பணம் இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த வண்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இவ்வளோ குவாலிட்டியான வண்டி, பெரிய வண்டி, பிக்கப் வண்டி. பிக்கப் வண்டிக்கு ஒரு முப்பதாயிரரூவா கைப்பணத்தில் உங்களுக்கு வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட வண்டியும் குவாலிட்டியான வண்டி, டிஐ வண்டி. ஸ்ட்ரெயிட்டாக வாங்க பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணுனாலும் ஸ்ட்ரெயிட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்க்கு வந்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையா டைப் வண்டி இருக்குது. உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதுன்னு பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம்.